நீதிமன்றங்களின் மீது இருக்கும் மக்களின் நம்பிக்கை சரிந்து கொண்டு இருக்கிறதா? மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டிலும் ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டிலும் நடந்த அதிர்ச்சியான சம்பவம் என்ன? நீதிபதியை பார்த்து you are crossing the limit, எனக்கு தெரியும் 40 ஆண்டுகள் இந்த தொழிலில் தான் இருக்குன்னு கை நீட்டி பேசிய வழக்கறிஞர். இது மட்டும் இல்லாமல் நீதிபதிகள் ஒரு அமைப்புக்காக செயல்படுகிறார்கள். எந்த அமைப்பு இது? சர்வாதிகார நாடா, ஜனநாயக நாடா? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய Ko Pa Se நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை கவனமாக கொண்டாடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிற செய்தி இந்திய அரசியலையும் நீதிமன்றங்களையும் உலுக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு பக்கம் நீதிபதி மேலேயே சுவ வீசி எறிகிறது, எரிந்துவிட்டு கடவுள் தான் எரிய சொன்னார் அப்படின்னு சொல்றது. அதற்கு br Gavai அவர்கள் அந்த ஒரு ஷூ வச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார், இன்னொரு ஷூவும் எடுத்து கொடுங்க அப்படிங்கிற சொல்ற சாதாரணமான நிலையை உணரக்கூடிய இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இன்னொரு பக்கம் நீதிபதியவே பார்த்து கை நீட்டி you are crossing the limit, எனக்கு தெரியும் என்ன பேசணும்னு எனக்கு தெரியும், 40 ஆண்டுகள் இந்த தொழிலில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் கேஸ் ஹியரிங் வருது. நீதிபதிக்கும் வழக்கறிஞருக்கும் கடுமையான ஒரு வாதம் போகுது. அந்த நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நீதிபதி ராஜேஷ்குமாருக்கும் வழக்கறிஞர் மகேஷ் திவாரிக்கும் தான் இந்த கடுமையான விவாதம் போயிருக்கு. அதுல அட்வொகேட் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லை மீறி போறீங்க அப்படிங்கிற மாதிரி கை நீட்டி நீதிபதி பத்தி பேசுறாரு. இந்த நாட்டில் ஜுடிஷியரி சிஸ்டம் மீதான இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு தொடர்ந்து சரிந்து வருது. ஏன் இந்த மாதிரி நடக்குது? ஏன் நீதிமன்றங்கள் நீதிபதிகளுக்கான மரியாதையே இல்லாம போகுது? எதற்காக இப்படியாக நடக்கிறது அப்படிங்கிறத முழு விபரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அதாவது country is burning with the judiciary, நீதிமன்றங்களின் மூலமாக நாடு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. You are crossing the limit. 40 ஆண்டு காலமாக இந்த தொழில தான் இருக்கேன், என்ன பேசணுமோ எனக்கு தெரியும், நீங்க கற்றுக் கொடுக்க வேண்டாம், எங்களை விட கொஞ்சம் நிறையா படிச்சிருக்கீங்க, நீங்க நீதிபதி, உங்களோட கம்மியாக படிச்சதுனால அட்வொகேட் அப்படின்னு அட்வொகேட் மகேஷ் திவாரி இது போன்ற நீதிபதியை பார்த்து கை நீட்டி பேசுகிற வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு, நீதிபதிக்குன்னு ஒரு மரியாதை, நீதிமன்றங்களுக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாமல் போய்விட்டது. நீதிமன்றங்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் குறைந்து விட்டது. அந்த வீடியோ இதில் போடுறோம், அப்படியே பாருங்க. இந்த மாதிரியான பிஹேவியர், குணாதிசயங்கள் நீதிபதிகள் நீதிமன்றங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கிற மாதிரி அட்வொகேட்ஸ் எல்லாம் my Lord lordship என்று சொல்லி நீதிபதிகள் எல்லாம் தங்களை கடவுளாகவே உணர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றமும் ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் நீதிபதிகளுக்கான மரியாதையும் கொடுக்கணும். இதற்கு மத்தியில நீதிபதிகள் வந்து கடவுளுக்கு பிறகு நீதிமன்றத்தை அனைவரும் நம்புறாங்க. இருந்தாலும் நீதிபதிகளும் இந்த பூமியில வாழக்கூடிய ஒரு மனிதர்கள், அவங்க நீதியை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக செயல்பட வேண்டும், மக்களுக்கான ஒரு சேவை செய்யக்கூடிய மனிதர்களாக செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இப்படி ஒரு சம்பவம்னா இன்னொரு சம்பவம், மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்ல ஒரு பெண் நீதிபதியை பார்த்து கை கூப்பி வணங்கி எனக்கு இந்த நாள் கொடுங்க, டைம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுடைய கணவர் சிறையில் இருக்கிறாரு. உங்க மகனுக்கு 23 வயது, ஆனா மகனும் இறந்து விட்டாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பணம் காசு எதுவுமே இல்லை. ஆனா நீதி கிடைக்கிறதுக்கு தாமதம், தேதி மேல தேதி மாத்தி இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க, என்னோட அட்வொகேட் டெல்லியிலிருந்து வரும், நீங்க டைம் கொடுங்க, சரியான தேதி கொடுத்தீங்கன்னா அந்த நாளில் எங்களோட அட்வொகேட் வருவாங்க, பணமும் செலவாகாது. ஏன்னா வரப்ப அட்வொகேட்டுக்கு பணம் காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா அந்த நீதிபதியும் அலட்சியமாக இருக்கிறார். தாமதமாக கிடைக்கக்கூடிய நீதி நீதியாக இருக்குமா அப்படிங்கிறது மக்களுக்கு சந்தேகமும் நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் போகி கொண்டிருக்கிறது. ஜுடிஷியரி சிஸ்டம் எங்கே போகி கொண்டிருக்கிறது? ஒரு அமைப்புக்கு கீழே, ஒரு ஐடியாலஜிக்கு கீழே செயல்படக்கூடியதா மாறிவிட்டதா அப்படிங்கிற கேள்விகளும் மக்கள் எழுப்புறாங்க. மக்கள் ஏன் கோர்ட்டுக்கு போறாங்க? சீக்கிரமா ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு. ஆனா அந்த கேஸ் 6 மாசம், 5 மாசம், 1 வருஷம்னு அப்படியே இழுத்தடிச்சுட்டே போயிடுது. அதற்கப்புறம் நீதி கிடைக்குதா அப்படிங்கிறதும் சந்தேகம். எல்லா நீதிபதிகளும் எல்லா வழக்கறிஞர்களும் அது போன்று கிடையாது. ஒரு சில சங்க பரிவாரங்கள் அமைப்புகளில் இருந்து வந்தவங்க தான் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு எல்லா கணக்கெடுப்புகளும் சொல்லுது. கொலீஜியம் இருக்கு, உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பரிந்துரை செய்யக்கூடியது. அதுல சீனியர் அட்வொகேட் சீனியாரிட்டி படி கொடுக்கணும். ஆனால் அங்கே சீனியாரிட்டி படி நடக்குதான்னு தெரியல. அதில் மொத்தமாக 7 பேர் இருக்கிறாங்க, அதில் 4 பேரும் குஜராத்திகள் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல உதாரணங்கள் சொல்லலாம். நீதிபதி வர்மா வழக்கு, கட்டுக்கட்டாக பணம் எரிந்து கிடக்குது. ஆனால் அந்த பணம் எங்களோட இது இல்லை அப்படிங்கிறாரு வர்மா. எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யார் கொடுத்தார் அப்படின்னாலும் அதுவும் தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனால் நீதிபதி வர்மா மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஆக இது மட்டும் இல்லாம விஸ்வ இந்து பரிஷத் சபையில பேசுறாரு, இந்து முஸ்லீம் பற்றி பிளவு ஏற்படுத்துவதுமா தவறா பேசுறாரு. அவரு மேல ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தாலும் இல்லை. இப்படி பல எக்ஸாம்பிள் சொல்லிட்டு போகலாம். இது மட்டும் இல்லாம பிஜேபி ரெக்கமெண்ட் பண்ண ரஞ்சன் கோகாய் இவர் மேல செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் இருக்கு. ஆனா அந்த கேஸை விசாரிக்க இவரே Sitting on the chair I am clean அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது எப்படி இந்த கேஸை விசாரிக்க அவர் மேலதான் கேஸ் இருக்கு, அவரே சொல்றாரு I am clean. அதுக்கப்புறம் அந்த கேஸை போட்டவங்க மேல எவ்வளோ சித்திரவாதைகள் பண்ணி அந்த கேஸை வாபஸ் ஆகிற வரைக்கும் இவர் மேல கிளீன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை சுமத்தி கொண்டார். ஆனா இப்ப ரஞ்சன் கோகாய் எங்க இருக்கிறாங்க? பிஜேபி ரஞ்சன் கோகாயை ராஜ்யசபாவில் சீட் கொடுத்து அவருக்கு பதவி அலங்காரம் பார்த்துருக்குறாங்க. இது மட்டுமான்னு சொன்னா பல உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். எப்படி இந்த நீதிபதிகள்லாம் பதவிக்கு வராங்க? சங்க பரிவாரங்கள் அமைப்புல இருந்தா, RSSல இருந்தா நீதிபதிகள் நீதியை கொடுக்க வேண்டும் என்று பார்த்தா இவங்கெல்லாம் சாமியார் மாதிரியும் கடவுள் மாதிரியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அவங்க நீதிபதி, அவங்க சாமியார் கிடையாது. ஏன்னா அயோத்தி வழக்கு எடுத்துக்கோங்க, பாபர் மசூதி இடிப்புல சந்திரசூட் எழுதுறாரு, அவர் நீதிபதியா சாமியாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா கடவுள் எனக்கு உத்தரவு கொடுத்தார், அதனால இந்த தீர்ப்பை எழுதுனேன்னு சொன்னார். அதே கடவுள் பாபர் மசூதி இடிக்காதீங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கொடுத்துருப்பாங்களா? இதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது அல்லவா? இது மட்டும் இல்லாம நீதிபதிகள் மீது கேள்வி கேட்டால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்றத போட்டுறாங்க. இப்ப நீதிமன்றங்களிலும் தவறான செயல்கள், குற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கின்ற நேரங்களில் பத்திரிகையாளர்களும் மீடியாஸும் இருக்காங்க. ஆனா கோடி மீடியாஸும் அரசாங்கமும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான சம்பவம். கோடி மீடியாஸ் இது போன்ற நீதிபதிகளையும் வழக்கறிஞர்களையும் ஹீரோவா காட்டி கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மேல ஷூ கழட்டி வீசினாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? ஆனா அவரை ஹீரோயிசமா காட்டுறாங்க கோடி மீடியாஸ். இது மட்டும் இல்லாம பல இடங்களில் நீதி கிடைக்காமல் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்களில் நீதியை நாடி வருபவர்கள் நீதி கிடைக்கிறதுக்கு மிக தாமதமாவது, இல்லை அந்த வழக்கை அப்படியே நிலுவையில போட்டு வச்சிடுறாங்க. ஒன்று பணத்திற்காக செயல்படுகிறார்கள், ஒரு சிலர் ஐடியாலஜி பேஸ்டு ஒரு அமைப்புக்காக செயல்படுகிறார்கள். இந்தியாவுடைய நீதிமன்றங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இது போன்ற கேள்விகள் தொடர்ந்து எதிர்கட்சிகளும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக நாடா இல்ல சர்வாதிகார நாடா? மக்கள் தங்களுக்கான உரிமைகளை கேட்கிறாங்க, கருத்துரிமை இருக்கு, சுதந்திர நாடு, மதசார்பற்ற நாடுன்னு சொல்றோம். ஆனா பேச்சுரிமையை பறிக்கும் விதமாக இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் கேட்கிறாங்க ஜனநாயக நாடா இல்ல சர்வாதிகார நாடான்னு. இந்தியா நாடு எங்கே போகி கொண்டிருக்கிறது? அதனால நீதிமன்றங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி br Gavai போன்று பகுத்தறிவும் சமூக நீதியும் சமத்துவமும் தெரிந்த நீதிபதிகளையும் வழக்கறிஞர்களையும் உயர் நீதிமன்றங்களிலும் உச்ச நீதிமன்றங்களிலும் நியமனம் செய்ய வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது சர்வாதிக நாடா இல்லை ஜனநாயக நாடா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு வாங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.